ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரோஜா செடியில் புதுசாக தளிர்களும் மொட்டுக்களும் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான். அது என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, நம்ம கிச்சன்லேயே கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் நம்ம வந்துட்டு இதை செய்ய போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, முட்டை ஓடு தான். முட்டை ஓடு நிறைய லார்ஜ் குவான்டிட்டியில் ஒரு பாக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்த முட்டை ஓடை நல்லா வெயிலில் காய வைக்கணும். ஏன்னா அதோட ஸ்மெல் வந்து பூச்சி தாக்குதலுக்கு உள்ளாயிடும். அதனால் வெயிலில் காய வச்சிடுங்க. காய வச்ச பின்னாடி அதை வந்து நல்லாவே மிக்சியில் போட்டு பவுடராக எடுத்துக்கணும். எடுத்துக்கின பின்னாடி ஒவ்வொரு ஸ்பூனை எல்லா செடிக்கும் நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னா நம்மளால் புதுசாக வந்து தளிர்களும் மொட்டுகளும் கூடிய விரைவில் பார்க்க முடியும் செடிகளில். நானும் அப்படி தான் செடிகள் கொடுத்தேன். கொடுத்த பின்னாடி நல்லாவே புதுசாக தளிரும் மொட்டும் வச்சிருக்கு. அதுவும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Vinu Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.